ஸ்ரீ மாத்ரே நமஹ. நமஸ்காரம். ஹரி ஓம். நமஸ்காரம் எல்லாருக்கும். நம்ம வந்து லலிதா சஹஸ்ரநாமம் பத்து ஸ்லோகா வரைக்கும் பார்த்தாச்சு. இன்றைக்கி ஸ்லோகா நம்பர் பதினொன்றாவதுலேருந்து பார்ப்போம். ஸ்லோகா நம்பர் பதினொன்று ஸ்பிளிட்டுக்கு போகலாம். நிஜ சல்லாப்ப, இல்லை இல்லை காமா போடுங்க, லாப்ப லாப இல்லை லாப்ப மா துர் ய, அந்த தூ வந்து மகாபிரணா. ஸோ மா துர் ய வினிர் பர்த் சீத்த, இதை வந்து மூணாக பிரிக்கலாம். இருல காமா, அப்புறம் பர்த் அங்கே ஒரு காமா இத்தில், அப்புறம் சித்த. ஸோ அது வந்து வினிர் பர்த் சீத்த கச் சபி, அந்த ச வந்து நம்பர் டூ மகாபிரணா. இச்சில் ஃபஸ்ட்டு காமா போட்டுங்க. கச் சபி ச மகாபிரணா, பி வந்து நம்பர் ஒன் கச்சபி. அடுத்த லைன் மந்தஸ் இஸ்ல காமா மித்த, மந்தஸ்மித்தன்னு வரணும். பிரபா பூர மஜ்ஜத் இத்தில் காமா காமேஷ மானசா நிஜசல்லாப மாதுர்ய வினிர்பர்த்சித கச்சபி மந்தஸ்மித பிரபாபூர மஜ்ஜத் காமேஷ மானசா. அடுத்து ஸ்லோகா நம்பர் பன்னெண்டு. அனா கலித்த க த க த எல்லாமே நம்பர் ஒன்னு இக்கு, அதாவது கே அப்புறம் டிஹெச் போட்டுக்கலாம். அனா கலித்த கலிதல கலித்த சா காமா திருஷ்ய சிபுக சி இச்சு வரணுங்க. சிபுக ஸ்ரீ விராஜிதா காமேஷ பத்த பத்த மாங்கல்ய சூத்திர சோபித பி மகாபிரண சோபித கந்தரா, அந்த த வந்து நம்பர் ஃபோர் மகாபிரணா. அநாகலித சாதிருஷ்ய சிபுக ஸ்ரீ விராஜிதா காமேஷ பத்த மாங்கல்ய சூத்திர சோபித கந்தரா. அடுத்து ஸ்லோக நம்பர் பதிமூணு. கன காங் கத மூணாக பிரிச்சுக்கங்க. கன காங் கத கேயூர, அந்த யூ வந்து நெடில், கேயூர கம நீய புஜான் பூ நம்பர் ஃபோர் மகாபிராணா புஜான் விதா ரத்ன கிரை ரத்ன காமா கிரை காமா வேய ரத்ன கிரை வேய சின் தாக்க, இன்னில் வந்து காமா போட்டுங்க, தாக்க ரெண்டுமே நம்பர் ஒன். லோல முக்தா பலான், அந்த ப நம்பர் டூ மகாபிராணா. பலான் விதா மகாபிராணா ஆல்ரெடி நான் வந்து நேற்று வீடியோவில் வந்து போட்டிருந்தேன், இப்போ ப்ரீவியஸ் வீடியோவில். அந்த மகாபிராண உச்சரிப்பு கொடுக்கும்போது காற்று நல்லா உங்கள் வாயிலேருந்து உங்கள் உள்ளங்கையில் படணும்.
கனகாங்கத கேயூர கமனீய புஜான்விதா ரத்னகிரைவேய சிந்தாக்க லோல முக்தா ஃபலான்விதா. அடுத்து ஸ்லோக நம்பர் பதினாலு. காமேஸ்வர, இஷ்ல காமா போடுங்க. காமேஷ் வர பிரேம ரத்ன மணி பிரதி பண ஸ்தனி. இந்த தனி கேட்கும்போது இஸ் சவுண்டும் கேட்கணும், ஸ்தனி அப்படின்னு. நான் அந்த பாஸ் கொடுக்குறதுல நீங்கள் தனித்தனியாக பதம் சொல்லும்போது ஒவ்வொரு இடத்துலையும் குட்டி குட்டி காமா போட்டு பிரிச்சுக்கங்க. ஸ்தனி. அடுத்த லைன் நாபியால, அந்த ல காமா வால ரோ மாலி ரோ மாலி லதா பல ப நம்பர் டூ மகாபிரணா பல குச்சத் இதில் காமா வயி குச்சத் வை. அந்த ச வந்து அழுத்தி சொல்லுங்கள், சல ச குச்சத் வயி. காமேஸ்வர பிரேமரத்ன மணி பிரதிபணஸ்தனி நாபியாலவால ரோமாலி லதா ஃபல குச்சத்வயி. அடுத்து ஸ்லோக நம்பர் பதினஞ்சு. லக்ஷ்ய ரோம லதா தார தா தார அப்புறம் தா சமுன் காம நேய மத்திய மா. செகண்ட் லைன் ஸ்தன, is sound இங்கேயும் கேட்கணும். ஸ்தன பார, அந்த பா வந்து நம்பர் ஃபோர் மகாபிரணா. ஸ்தன பார தலன் மத்திய பட்ட, அந்த இட்டு ட பட்ட காமா பந்த, அந்த த வந்து நம்பர் ஃபோர் மகாபிரணா. பட்ட பந்த வலி த்ரயாம். லக்ஷ்யரோமலதாதார தாசமுன்னேய மத்யமா ஸ்தனபார தலன்மத்ய பட்ட பந்த வலித்ரயா. அடுத்து ஸ்லோக நம்பர் பதினாறு. அருணா ருண, இந்த ந எல்லாமே மூணு சொல்லினா அருணா காமா ருண கௌசும்ப கௌ காமா சும்ப ப நம்பர் ஃபோர் மகாபிராணா வஸ்திர பாஸ், அந்த இடத்துல காமா போடுங்க. பாஸ் வத் கட்டி தட்டி க டி த டி எல்லாமே இட்டு இக்கு அதெல்லாம் வரணும். அதாவது கடி தடியில் கட்டி தட்டி. ரத்ன கிங்கிணி கா, கிங்கிணி எல்லாமே நம்பர் ஒன் தான் இங்கேயும். கிங்கிணி கா ரம்ய ரஷ நா தாம பூஷிதா. பூ அந்த உச்சரிப்பு கொடுக்கும்போதே மகாபிரணா வருது இல்லையா, அதுதான் நம்பர் ஃபோர் பூஷிதா.
அருணாருண கௌசும்ப வஸ்திர பாஸ்வத் கட்டீதட்டீ ரத்ன கிங்கிணிகாரம்ய ரஷனா தாமபூஷிதா. அடுத்து ஸ்லோகா நம்பர் பதினேழு. காமேஷ ஜாத்த. இந்த ஜாத்த எப்படி சொல்லணும்னா இக்கு ஃபஸ்ட்டு, ஞா செகண்ட். இக்கு கணேஷாக்கு வர க வருது இல்லையா, அதில் இக்கு, ஞாயிற்கு வர ஞா, அந்த ஞா ரெண்டும் சேரும்போது ஜாத்த. சௌபாகிய மார்த்த வோரு துவ, இது ப்ளஸ் வ ரெண்டு சேர்த்து துவ துவயான் இன்ல காமா விதா. மாணிக்கிய முக்குட்டா, டா வந்து நம்ம முகுடால முக்கு டா காமா கார ஜானு துவய விராஜிதா. காமேஷ ஜாத சௌபாக்ய மார்தவோருத்வயான்விதா மாணிக்ய முகுட்டாகார ஜானுத்வய விராஜிதா. அடுத்து ஸ்லோக நம்பர் பதினெட்டு. இந்திர கோப பரிக்ஷிப்த. இந்த க்ஷிப்த சொல்லும்போது இக்கு சவுண்டு கேட்கணும். அப்படி க்ஷி சொல்ல வராதவங்க பரிக்ஷிப்த அப்படின்னு சொல்லலாம். இக்க ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு அப்புறம் ஷி. பரிக்ஷிப்த ஸ்மர தூ நாப, ஸ்மர காமா தூ வந்து நெடில் காமா நாப, ப வந்து நம்பர் ஃபோர் மகாபிராணா. ஜங்கிகா, கீ வந்து நம்பர் ஃபோர் மகாபிராணா. ஜங் கி கா. அடுத்த லைன் கூட, ட அகெயின் மகாபிராணா. குல்பா, அந்த பா வந்து நம்பர் டூ மகாபிராணா. கூர்ம, கூர்ம காமா பிருஷ்ட, அந்த ட வந்து நம்பர் டூ மகாபிராணா. பிருஷ்ட ஜயிஷ் காமா நு, ஜயிஷ் நு பிரப தான் விதா. இந்திரகோப பரிக்ஷிப்த ஸ்மர தூணாப ஜங்கிகா கூಢ குல்பா கூர்ம பிருஷ்ட ஜயிஷ்ணு பிரபதான்விதா. அடுத்து ஸ்லோக நம்பர் பத்தொம்போது. நக, க வந்து நம்பர் டூ மகாபிராணா. நக தீ திதி, தீயில் ஒரு காமா போடுங்க. அப்புறம் திதி, அந்த தீ ரெண்டாவது தீ வந்து குரில், அது வந்து மகாபிராணா ஃபோர். ஃபஸ்ட்டு வந்து அல்ப பிராணா தான், தீ வந்து அல்ப பிராணா. தித்தியில் மட்டும் அழுத்தம் கொடுங்க. தி தித்தி சஞ்சன்ன, அந்த மேலே அந்த பிந்து இருக்கு இல்லையா, அது வந்து இன்னு சன் ச. உங்களுது வந்து சம்முன்னு கொடுத்துருந்தா இன்னுக்கு மாற்றிக்கிங்க. சன் சன் ந மூணாக பிரிச்சுக்கங்க. சஞ்சன்ன நமஜ் கொமா ஜன தமோ குணா. அடுத்த லைன் பத துவய பிரபா ஜால பரா கிருத சரோ ருஹா. நகதீதிதி சஞ்சன்ன நமஜ்ஜன தமோ குணா பதத்வய பிரபாஜால பராகிருத சரோருஹா. அடுத்த ஸ்லோகம் நம்பர் இருபது. சிஞ்சான இஞ்சு அப்புறம் ஜான சிஞ்சான மணி மஞ்சீர மண்டித ஸ்ரீ பதாம் புஜா மராலி நெடில் மந்த கமனா மகா லாவண்ய ஷேவதி ஹி. அந்த தி வந்து நம்பர் ஃபோர் மகாபிராணம். ஷேவதி ஹி. சிஞ்சான மணிமஞ்சீர மண்டித ஸ்ரீபதாம்புஜா மராலி மந்த கமனா மகாலாவண்ய ஷேவதிஹி. இப்போ நம்ம வந்து இன்றைக்கி உள்ள ஸ்லோகாஸ் பதினொன்றுலேருந்து இருபது வரைக்கும் பார்க்கலாம். ஸ்லோவாக நான் படிக்கிறேன், நீங்களும் சேர்ந்து என்னோட ஸ்லோவாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிஜ சல்லாப மாதுர்ய விநிர்பர்சித கச்சபி மந்தஸ்மித பிரபாபூர மஜ்ஜத் காமேஷ மானசா அநாகலித சாதிருஷ்ய சிபுக ஸ்ரீ விராஜிதா காமேஷ பத்த மாங்கல்ய சூத்ர சோபித கந்தரா கனகாங்கத கேயூர கமனீய புஜான்விதா ரத்னக்ரைவேய சிந்தாக லோல முக்தா ஃபலான்விதா காமேஸ்வர பிரேமரத்ன மணி பிரதிபணஸ்தனீ நாபியால வால ரோமாலி லதா ஃபலகுச்சத்வயீ.
லக்ஷ்யரோம லதாதார தாசமுன்னேய மத்யமா ஸ்தனபார தலன்மத்ய பட்டபந்த வலித்ரயா அருணாருண கௌசும்ப வஸ்திர பாஸ்வத் கட்டீதட்டீ ரத்ன கிங்கிணிகாரம்ய ரஷனாதாம பூஷிதா காமேஷ ஜ்ஞாத சௌபாக்ய மார்தவோருத்வயான்விதா மாணிக்ய முகுடாகார ஜானுத்வய விராஜிதா இந்திரகோப பரிக்ஷிப்த ஸ்மரதூணாப ஜங்கிகா கூடகுல்பா கூர்ம பிருஷ்ட ஜயிஷ்ணு பிரபதான்விதா நக தீதிதி சஞ்சன்ன நமஜ்ஜன தமோகுணா பதத்வய பிரபாஜால பராகிருத சரோருஹா சிஞ்சான மணிமஞ்சீர மண்டித ஸ்ரீபதாம்புஜா மராலி மந்தகமனா மகாலாவண்ய ஷேவதிஹி.
இன்றைக்கி ஸ்லோகா நம்பர் இருபது வரைக்கும் பார்த்துருக்கோம். ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த இருபத்தி ஒன்றுலேருந்து நாளைக்கு பார்க்கலாம். ஸ்ரீ மாத்ரே நமஹ.